அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Shasha's Kitchen. இன்றைக்கி நம்ம ஒரு sweet தான் செய்ய போகிறோம். இந்த sweet செய்கிறதுக்கு 5லேருந்து ஒரு 10 நிமிஷமே போதும். ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். அடுப்பக்கமே போகாமல் ஈஸியாக செஞ்சு முடிக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு sweet தாங்க இது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். வாயில் போட்டோன்னே கரைஞ்சிரும், அந்த அளவுக்கு ரொம்ப சூப்பரான ஒரு sweet. இது எப்படி பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. ஒரு மிக்ஸி ஜார் எடுத்திருக்கேன். இதில் அரை கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்திருக்கேன். இன்றைக்கி நான் எடுத்திருக்கிறது வெள்ளை சர்க்கரை தான். இதுக்கு பதில் நீங்கள் வந்து நாட்டு சர்க்கரை கூட எடுத்துக்கலாம், அது உங்கள் விருப்பம் தான். டேஸ்ட் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஆகும் நாட்டு சர்க்கரை எடுத்தீங்க அப்படின்னா. இதில் 3 ஏலக்காய் சேர்த்து நல்லா பவுடராக அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சிட்டு வந்துட்டேன். இது இருக்கட்டும். இன்னொரு மிக்ஸி ஜார் எடுத்திருக்கேன். இதில் ஒரு 15 முந்திரி, 15 பாதாம், இதோட கொஞ்சமாக காஞ்ச திராட்சை எடுத்திருக்கேன். கண்டிப்பாக காஞ்ச திராட்சை சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். இதெல்லாம் சேர்த்து பல்ஸ் முதல்ல அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சிட்டு வந்துட்டேன் பாருங்கள். விட்டு விட்டு அரைங்க, இந்த மாதிரி கிடைக்கும். இதுவும் இருக்கட்டும். இப்போ ஒரு பெரிய பாத்திரம் எடுத்துக்கோங்க. இதில் நம்ம வந்து பால் ஆடை சேர்க்க போகிறோம். முடிஞ்ச அளவுக்கு 2-3 நாள் சேர்த்து வச்ச பால் ஆடை இருக்கட்டும். ரொம்ப நாள் சேர்த்து வச்ச பாலாடை இருந்துச்சுன்னா சேர்க்காதீங்க. ரொம்ப பழசாக இருந்தால் சேர்க்க வேண்டாம், நல்லா இருக்காது. கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் நல்லாயிருக்கும். பாலாடை எடுத்துக்கோங்க. இதில் நம்ம சேர்க்க வேண்டிய பாலாடை வந்து நம்ம வீட்டில் இருக்க ஸ்பூன்லேருந்து 4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். 4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இப்போது இந்த பாலாடையில் நம்ம அரைச்சிருந்தாலும் சர்க்கரை அதை சேர்த்து நல்லா அடிக்க போகிறோம். எந்த அளவுக்கு நீங்கள் அடிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மொதல் பார்க்கும்போது சர்க்கரை ஜாஸ்தி இருக்க மாதிரி தான் இருக்கும். உங்களுக்கு கலந்து விட கலந்து விட உங்களுக்கு வந்து க்ரீம் மாதிரி வந்துடும். இதுக்கு நெய் எதுவுமே நமக்கு தேவையில்லைங்க. ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். இங்கே பாருங்கள், நான் வந்து கலந்து விட்டே தான் இருக்கேன். ஒரு க்ரீம் மாதிரி வரணும். இங்கே பாருங்கள், ஒரு க்ரீம் மாதிரி வந்துருச்சு பார்த்தீங்களா? இந்த மாதிரி தான் இருக்கணும். இப்போ நமக்கு இது ரெடி ஆயிடுச்சு. இது இருக்கட்டும், ஒரு பக்கம் தள்ளி வச்சுக்கலாம். நம்ம சர்க்கரை அரைச்சோல அதே மிக்ஸி ஜார் தான் எடுத்திருக்கேன். இதில் 1 கப் அளவுக்கு பொரிகல்ல எடுத்திருக்கேன். இதை நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது நல்லா பவுட்ராக அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சதுக்கப்புறம் உங்களுக்கு காமிக்கிறேன். அரைச்சிட்டு வந்துட்டேன். நல்லா பவுட்ராக அரைச்சிட்டு வந்துட்டேன். இதையும் நம்ம க்ரீமாக செஞ்சு வச்சிருந்தோம்ல அதில் நம்ம சேர்த்துடலாம். எல்லாத்தையுமே நம்ம சேர்த்துடலாம். சேர்த்தாச்சு. லைட்டாக கலந்து விட்டுட்டு நம்ம அடுத்த பொருட்கள்லாம் நம்ம சேர்க்கலாம்.
இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக கலந்து விட்டே இருக்கேன். கொஞ்சம் கலந்து விட்டுருக்கேன். இப்போது நம்ம அரைச்சிருந்தோம் நட்ஸ், அதை நம்ம சேர்த்துடலாம். பால் பவுடர் எடுத்திருக்கேன். 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பால் பவுடர் எடுத்திருக்கேன். 10 ரூபா பேக்கெட்லாம் இப்போ கிடைக்குது இல்லையா கடையில், அதில் ஒரு பேக்கெட் சேர்த்திங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். நான் இன்றைக்கி எடுத்துருக்கிறது பார்த்திங்கன்னா ஸ்கிம்டு மில்க் பவுடர் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் டெய்ரி ஒயிட்னர் கூட எடுத்துக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை இருக்காதுங்க. இப்போது இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட போகிறோம். பால் எதுவுமே நமக்கு தேவைப்படாது. நல்லா கலந்து விடும் போது உங்களுக்கு கரெக்டாக வந்துடும். எல்லாம் சேர்ந்து வந்துச்சு பாருங்கள். நான் ஃபுல்லாகவே காமிக்கிறேன், கட் பண்ணாமல் ஃபுல்லாகவே காமிச்சிருக்கேன். எல்லாம் சேர்ந்து வந்துடும், ஒன்றும் பிரச்சனையே இருக்காது. அளவுகள் மட்டும் நீங்கள் கரெக்டாக எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கரெக்டாக வரும். ஒருவேளை பிசு பிசுன்னு கையில் ஒட்டுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா இன்னும் கொஞ்சம் பால் போட்டு சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் பொரிகடலையை அரைச்சிட்டு நீங்கள் சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்ந்து வந்துருச்சு. இப்போது இதை நம்ம செட் பண்ணணும் இல்லையா, அதுக்காக நான் அன்றைக்கி ஒரு பாத்திரம் எடுத்திருக்கேன். அதில் கொஞ்சம் பட்டர் போட்டு வச்சுருக்கேன். உங்கள்கிட்ட பட்டர் இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, கொஞ்சமாக நெய் தடவிக்கோங்க. இதை கையாலே நம்ம வந்து சமப்படுத்திக்கலாம். நான் இன்றைக்கி பர்ஃபி மாதிரி கட் பண்ண போகிறேன் அப்படின்றதுனால இந்த மாதிரி நான் வந்து என்ன பண்ணுறேன் அப்படின்னா ஒரு பாத்திரத்தில் இந்த மாதிரி செட் பண்ணுறேன். உங்களுக்கு இல்லை அப்படின்னா நீங்கள் லட்டு மாதிரி கூட பண்ணிக்கலாம். இப்போ சமப்படுத்திட்டோம். இதுக்கு மேலே பாதாமை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை நம்ம சேர்த்துக்கலாம். பெரிய பீஸும் சின்ன பீஸுமாக நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். சேர்த்ததுக்கப்புறம் இந்த நட்ஸை வந்து ஒரு ஸ்பூனால் இந்த மாதிரி அழுத்தம் கொடுத்துக்கோங்க. அப்போ வந்து நல்லா ஒட்டிடும், கீழே விழுகாது. இது செட் ஆகிறதுக்கு ஒரு 10 நிமிஷம் போதும், ரொம்ப நேரம்லாம் வைக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரே ஒரு 10 நிமிஷம் மட்டும் நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சா போதும், உங்களுக்கு சூப்பராக செட் ஆயிரும். இப்போ இது மூடி வச்சிடலாம். மூடிட்டு ஒரு 10 நிமிஷம் மட்டும் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு வந்துடலாம். வச்சுட்டு வந்துட்டேன். 10 நிமிஷத்துக்கு அப்புறம் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். எடுத்துடலாம். இப்போது நான் பட்டர் போட்டு வச்சுருக்கேன், அதனால் அது ஈஸியாக எடுக்க வந்துடும். ஒருவேளை நீங்கள் பட்டர் போடல அப்படின்னா டிமோல் பண்ணிக்கோங்க. பாருங்கள், ஈஸியாக வந்துருச்சு, ஒன்றும் பிரச்சனையே இருக்காது. இதை நம்ம கட் பண்ணலாம். சூப்பராக செட் ஆகிடுச்சு பாருங்கள். நமக்கு தேவையான ஷேப்பில் நம்ம கட் பண்ணிக்கலாம். ரொம்ப ஈஸியான ஒரு sweet தான், டேஸ்ட் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் நம்ம பொரிகளை மட்டும் சேர்க்காம நட்ஸ் சேர்த்துருக்கோம், அதே மாதிரி பால் பவுடர்லாம் சேர்த்துருக்கோம் இல்லையா, அதான் டேஸ்ட் சூப்பராகவே இருக்கும். கட் பண்ணிட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிச்சு அப்படின்னா ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் இனிமேல் போட போகிற எல்லா வீடியோ சேரும். இந்த மாதிரி ரெசிபிஸ்லாம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஃபேமிலிஸ்க்கும் யாருக்காவது பிடிக்கணும் அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ண மறக்காதீங்க. லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணால் தான் இந்த வீடியோ நிறைய பேருக்கு வந்து ரெக்கமெண்ட் ஆகும். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அது எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.